வணக்கம். Sathaya Nachathiram Kumba Rasi பெண்ணிற்கு பொருந்தும் ஆறு நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். பத்து பொருத்தம் எதுவும் இல்லை. ஒன்பது பொருத்தமும் எதுவும் இல்லை. எட்டு பொருத்தம் கேட்டை விருச்சிக ராசி மட்டும் பத்துக்கு எட்டு பொருத்தம். ஏழு பொருத்தங்கள் மிருகசீரிசம் ஒன்று ரெண்டாம் பாதம் ரிஷபராசி, மிருகசீரிசம் மூணு நாலாம் பாதம் மிதுன ராசி, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் மிதுன ராசி, மூலம் தனுசு ராசி, பூராடம் தனுசு ராசி, உத்திராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் மகர ராசி, ரேவதி மீன ராசி. ஆறு பொருத்தங்கள் கார்த்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதம் ரிஷபராசி, மகம் சிம்மராசி, பூரம் சிம்மராசி, அனுசம் விருச்சிக ராசி. Sathaya Nachathiram Kumba Rasi பெண்ணிற்கு ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் உட்பட பொருந்தும் ஆறு நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்த்தோம். இந்த பொருந்தும் நட்சத்திர ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். Sathaya Nachathiram Kumba Rasi பெண்ணிற்கு தவிர்க்கப்பட வேண்டிய ராசிகள் ஆறாவது ராசியான கடகமும் எட்டாவது ராசியான கன்னியும். நன்றி, வணக்கம்.